கனிவின் கரம் கிறிஸ்டியன் தமிழ் விவஸ் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள் ஆறாம் சங்கீதம் கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கரத்திலே என்னை தண்டியாதேயும் என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே நான் பலனற்று போனேன் என்னை குணமாக்கும் கர்த்தாவே என் எலும்புகள் நடுங்குகிறது என் ஆத்மா மிகவும் வியாகூலப்படுகிறது கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர் திரும்பும் கர்த்தாவே என் ஆத்மாவை விடுவியும் முடைய கிருபை நிமித்தம் என்னை இரட்சியும் மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார் என் பெரும் உச்சினால் இழைத்து போனேன் ராம் முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கின்றேன் துயரத்தினால் என் கண்கள் குழிவிழுந்து போயிற்று என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள் கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தர் என் ஜபத்தை ஏற்றுக்கொள்ளுவார் என் பகைஞ்சர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள் அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியிலே வெட்கப்படுவார்கள் ஆமேன் ஆமேன் தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்க லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் தொடர்ந்து சேனலை பாருங்கள் காட் BLESS யூ